அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான் என்ன, நீங்கள் பேசுகிற நேரத்தில் வகுதுல் மின் சௌத்தி, உங்களோட குரல்களை என்ன செய்யுங்க, தாழ்த்தி கொள்ளுங்கள். இன்ன அன்கரல் அஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர், உங்களது அதாவது இந்த மோசமான குரல்களில் மிக மோசமான குரல் எது? கழுதையுடைய குரல் என்றான். குரலை உயர்த்துறதுல அல்லாஹ் கழுதையுடைய குரலையும் ஒப்பிடணும். இதனுடைய தஃசீர் என்ன தெரியுமா? நாங்க எல்லாரும் நினைக்கிறோம் என்னன்னு சொன்னால், எங்களது குணங்களால தான் பேச்சு மாறுதுன்னு சொல்லி, எங்களோட குணங்களால தான் பேச்சு ஸ்டைல் மாறுதுன்னு. பேச்சு ஸ்டைலால தான் குணம் மாறுது, பேச்சு ஸ்டைலால தான் குணம் மாறுதுன்றதை அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பா குணத்தை மாத்தலாம் பேச்சு ஸ்டைலால, பேச்சு முறையால குணம் மாறிக்கொண்டே போகும். ஒரு பெரிய கோபத்துக்குரியவனும் உங்களுக்கு பேச்சு முறையால அவனை கனிவா வச்சுக்கலாமா இல்லையா? பேச்சு உங்களோட குணத்தால இல்ல, உங்களோட பேச்சு முறையால. நீங்க நல்ல குணம் உள்ளவனா இருந்தா நீங்க பேசுற ஸ்டைல தான் அவனுக்கு கோபம் வரும். நீங்க எவ்வளவு அகலாக்குள்ளவர், நேத்து எப்படி அகலாக்கா இருந்தார், இன்றைக்கு எப்படி அகலாக்கா இருந்தார், ஒரு மணி நேரத்துக்கு முந்தி எப்படி அகலாக்கா இருந்தாலும் பார்க்க, நீ எப்படி இப்ப பேசுறேன்னா பாப்பான். நீ பேசுற ஸ்டைலுக்கு தான் அவனுக்கு கோபம் வரும். அதே மாதிரி நான் பேசுற ஸ்டைலுக்கு தான் எனது குணமும் என்ன செய்யும், மாறும். ஒருவர் உச்சம் கோபப்பட்டு கூட அமைதியா இருங்கன்னு மெதுவா சொன்னால் அவருடைய உள்ளத்துல என்ன செய்யும், ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல நம்ம ஒருவரோடு பேசுகிற நேரத்தில் கோபம் தாறுமாறாக வந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு இறங்கி பாருங்க, உங்களுக்கே உள்ளத்து குணம் மாறிடும். உள்ளுக்குள்ள குணம் என்ன செய்யும், தானாக மாறும். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றோம், குரல்களை தாத்திக்கோங்க. தாத்துனீங்கன்னா அல்லாஹ் அதுக்கு முன்னால சொன்ன எல்லாம் மாறிடும். வக்ஸிது ஃபீ மஷீக் வக்துல் மின் சௌத்திக் இன்ன.